கட்டுரை ஏழாம் வகுப்பு தேர்ட் டேர்ம். என்னை கவர்ந்த நூல் திருக்குறள். முன்னுரை. நம் வாழ்க்கையை மேம்படுத்த உதவும் நூல்கள் எண்ணற்றவை. அதில் வாழ்க்கை நூலாக விளங்கும் முப்பாலாகிய திருக்குறளே என்னை கவர்ந்த நூலாகும். திருக்குறளின் அமைப்பு. திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என முப்பிரிவுகளையும் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களையும் அதிகாரத்திற்கு பத்து பாடல்கள் வீதம் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள் வெண்பாக்களை உடையது. திருக்குறளின் பெருமை. திருக்குறள் நூலானது உலக மக்களுக்காக இயற்றப்பட்டது. வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நல்வழிகளையும் அந்த ஒரே நூலில் குறள் வழியாக நமக்கு எடுத்துரைத்துள்ளார் திருவள்ளுவர். திருக்குறள் இன, ஜாதி, சமயம், மொழி, நாடுகளுக்கு அப்பாற்பட்ட அறநூலாகவும் உலகப் பொதுமறையாகவும் விளங்குகின்றது. திருக்குறளின் சிறப்புகள். திருக்குறள் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறப்பை பெற்றுள்ளது. பலரும் திருக்குறளுக்கு உரை எழுதியுள்ளனர். இன்றும் பல மேடைகளில் எடுத்தாளப்படக்கூடியது. பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தெய்வ நூல், முப்பால், உத்தர வேதம் என பல பெயர்களால் சிறப்பிக்கப்படுகிறது. முடிவுரை. இறைவன் மனிதனுக்கு சொன்னது கீதை. மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம். மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள். திருக்குறளை கற்போம், கற்றபடி நிற்போம்.